வால்பாறை அருகே உள்ள வாட்டர்ஃபால்ஸ் ஊமாண்டி முடக்கு ஐந்தாவது டிவிசன் பகுதியில் காட்டு யானை தாக்கி இரண்டரை வயது பெண் குழந்தை மற்றும் அவரின் பாட்டி இருவரும் உயிரிழப்பு. வால்பாறையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளதால் போக்குவரத்து முடங்கியுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறையில் காட்டு யானை தாக்கி உயிரிழந்த சிறுமி ஹேமாஸ்ரீ மற்றும் பாட்டி அசரா ஆகியோரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் உரிய உத்தரவாதம் வழங்கக் கோரி வாட்டர்ஃபால்ஸ் ஊமாண்டி முடக்கு பகுதியில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வரும் வரை மறியல் தொடர்ந்து நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளனர். இதனால் இப்பகுதியில் போக்குவரத்து முடங்கியுள்ளது.
ஸ்டெப்புமே எடுக்கல. நாங்க சொல்றது சொல்லிட்டே தான் இருக்கோம். எல்லா அதிகாரிகிட்ட, கவுன்சிலர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறோம். எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. இன்னைக்குமே இந்த ரெண்டு உயிர் போனதுனால கலெக்டர் வரட்டும், எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் வேணும்னு சொன்னா கலெக்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க இந்த இடத்த விட்டு எந்திரிப்போம். அது வரைக்கும் எங்களுக்கு நிச்சயமா ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்.